எதிர்பாராத ஒரு அன்பு கடல்ல நீந்திக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கிறோம். திரும்பிய திசையெல்லாம் மக்கள் வெள்ளம். நம்ம கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளை தாண்டி பொதுமக்கள், தாய்மார்கள், ஐயோ அந்த அன்பு கடல்ல நீந்தி இன்ச் பை இன்ச்சா தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். தலைமை காட்டிய வழிகாட்டி நெறிமுறைகளை நம்முடைய நிர்வாகிகள் கடைபிடிக்க காவல்துறை விதித்த நெருக்கடிகள் நிபந்தனைகளை எல்லாம் தாண்டி உண்மையிலேயே திருச்சியில் ஒரு திருப்புமுனை சம்பவத்தை ஏற்படுத்தி வெற்றி தலைவர் கால் பதித்து விட்டார். இதோ இன்னும் சில நிமிடங்களில் நல்லபடியாக அந்த பாயிண்ட்டுக்கு மரக்கடைக்கு கூட்டி சென்று அங்கு அவருடைய அந்த பேச்சு ஒலிக்கிருக்கிறது. நான் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்முடைய கட்சியை சார்ந்தவர்களும் சொல்லக்கூடியது ஒன்றுதான். இந்த திருச்சி என்பது திருப்புமுனைகளினுடைய தொடர்ச்சி. இங்கிருந்துதான் வாக்கரசில் ஈடுபடலாம் என்ற முடிவை பேரறிஞர் அண்ணா எடுத்தார். இங்குதான் முதல் தேர்தல் நிதியை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கையில் எடுத்தார். இங்கிருந்துதான் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போக வேண்டிய அந்த சந்திப்பை இந்த மக்கள் சந்திப்பிலிருந்து வெற்றி தலைவர் கையில் எடுத்திருக்கிறார். அதெல்லாம் மீண்டும் நினைவூட்டுகிறேன். தலைமை சொன்ன வழிகாட்டி நெறிமுறைகளை தயவு செய்து கடைபிடித்து நல்லபடியா நம்ம மக்கள் சந்திப்பு வெற்றிகரமா தொடங்கி இருக்கு. இதே மாதிரி நம்ம வெற்றி தலைவரை அடுத்தடுத்து அரியலூர் பெரம்பலூருக்கு கூட்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதனால முழு ஒத்துழைப்பு தாங்க. வெற்றி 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 வெற்றிகரமாக வெற்றி தலைவர் மக்கள் சந்திப்பு தொடங்கி இருக்கிறது. தொடக்கமே நல்ல முழக்கம்.